நண்பர்களே வணக்கம். தமிழ் இலக்கியத்திலங்க முதல்ல எழுதப்பட்ட நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம். எழுதினது மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. நகைச்சுவைங்க, நீங்க விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. நீங்க எல்லாம் கண்டிப்பா படிக்கணுங்க அந்த நாவலை. It is available in Kindle unlimited. அதாவது அந்த காலத்துல மக்கள் எவ்வளவு ஏழை ஜனங்கள், படிப்பறிவு இல்லாதவங்க, அறியாமையில் இருந்தாங்க. பணக்கார வீட்டு பிள்ளைங்க என்ன சொன்னாலும் சரி, சரிங்க முதலாளி, சரிங்க முதலாளி, அதை மட்டும்தான் அவங்க செஞ்சாங்க. நம்ம ஹீரோ பிரதாப முதலி இரவு 8 மணிக்கு ஒரு நாள் அவரும் அவருடைய நண்பர் கனகசபையும் சிலம்பம் பழகிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வீட்டு எதிர்த்து அப்படியே ஒரு மைதானம், வெளிச்சம் தெரியுது. அப்ப கேட்கறத என்ன பாதுன்றது, ராமாயணம் டிராமா நடந்துகிட்டு இருக்கு. என்ன காட்சின்னு பாரு. ராமன் காட்டுக்கு போறான், காட்டுக்கு அனுப்புறாங்கன்னா. பிரதாப முதலிக்கு ராமன் மேல அளவு கடந்த பிரியம். ராமனை காட்டுக்கு அனுப்புறாங்களா? ஐடென்டிஃபை பண்ணிட்டான். அப்சஷன் வித் ராமா. ராமனை காட்டுக்கு, இது என்ன தாங்க முடியாது. பிரதாப முதலியாருடைய ராஜ்யத்தில் ராமன் காட்டுக்கு போவது நியாயமா, தர்மமா, அழகா? உடனே போய் நிப்பாட்டணும், ஓடுறா அப்படின்னு. 300 பேர் ஆடியன்ஸ் உட்கார்ந்து இருக்கிறான், வழி இல்லை. எல்லாரும் தலை மேலையும் டங்கு டங்கு டங்குன்னு அப்படி ஏறி நாடக மேடைக்கு போயிட்டாங்க. ராமா நில்லு, காட்டுக்கு போகாத. உன்னை யாரு போச்சோன்னா? என்னுடைய சிற்றனை கைகேயி. கூப்பிடு அவளை. கைகேயை கூப்பிட்டான். என்ன காட்டுக்கு நீ தான் போச்சோன்னியா? ஆமா சாமி முதலாளி, நான் தான் போச்சொன்னேன். இன்னசென்ட்டா சொல்றான். கம்பு எடுத்து அடிச்சு, ராமன் காட்டுக்கு போக மாட்டான் சொல்லு, ராமன் காட்டுக்கு போக மாட்டான், பரதன் நாடாள மாட்டான், பரதன் நாடாள மாட்டான், ராமன் காட்டுக்கு போக மாட்டான், பரதன் நாடாள மாட்டான். Repeat repeat. Okay, Raman சொல்றாரு இவரு, ராமா நீ போகாத, சாப்பாட்டுக்கு காட்டுல போய் என்ன செய்வ நீ, நீயும் சீதையும் கஷ்டப்படுறதை என்னால சகிச்சுட்டு இருக்க முடியாது. அப்புறம் சூர்பனகை, நீ காட்டுக்கு போகல அப்படின்னா சூர்பனகையை நீ மூக்க அறுக்க வேண்டியதில்லை. ராவணன் வந்து சீதையை தூக்கிட்டு போக வேண்டியதில்லை. ராவணனோட நீ சண்டை போட வேண்டியதில்லை. ராவணனை கொன்ன அப்படின்ற ஒரு பாவம் கூட உன் மேல வராது. அப்புறம் தசரதன் உங்க அப்பா உயிரோட இருப்பாரு. எல்லாத்தையும் விட இந்த பரதன் இருக்கிறான் பாரு, அவனுக்கு அனுபவமே இல்லை. அவனை சக்கரவர்த்தியா போட்டா அவனால இந்த ராஜ்ய பரிபாலனை பண்ண முடியுமா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், வசிஷ்டரை கூப்பிடு, இப்பவே உனக்கு மகுடாபிஷேகம் பண்ணணும், இளவரசு பட்டம் கட்டணும் அப்படின்னு சொல்லி இளவரசு பட்டம் கட்டுறாங்க. தசரதன் உன்னை இளவரசன் ஆக்கணும்னு நினைச்சான். அவனுடைய வார்த்தைகளை நாம சத்தியமாக்கணும் ராமா. சரிங்க முதலாளி, எல்லாம் சரிங்க முதலாளி தான். பெருமையா சொல்றான் இவன் பிரதாப முதலி தன் நண்பன் கிட்ட, இங்க பாரு, ராமாயணத்தை ஒன்றரை காண்டத்துக்குள்ள நான் அடக்கி எழுதிட்டேன் பார்த்தா, இதான் என் புது ராமாயணம். ஜனங்களே சரிதானே, எல்லாரும் ஆமாங்க முதலாளி, ஆமாங்க முதலாளி. திரும்பவும் எப்படி வந்தானோ அதே மாதிரியே கால் மேல அவங்க தலை மேலேயே நடந்து அந்த பக்கம் போயிடுறான். அப்போ இதுல என்னன்னா அறியாமைங்க, படிப்பறிவில்லாத ஜனங்கள் என்ன சொன்னாலும் முதலாளி தாங்க. இதை ரொம்ப நகைச்சுவையா கொண்டு போறாரு Mayuram Vedanayagam Pillai. It's a must for everybody. Kindle அன்லிமிட்டெட்ல இருக்கு, நீங்க எல்லாரும் படிக்கணும். வணக்கம்.